ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? இது வந்து நாகம்மா கோவில் வந்து பால் குடம் முளைப்பாரி எல்லாமே வீடியோவாக எடுத்திருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி வீ இன்றைக்கி அப்லோடு பண்ணுறது வந்து பால் குடம் எடுத்தது. கொஞ்ச நேரந்தே ஃப்ரெண்ட்ஸ் வீடியோ எடுத்திருந்தேன். நானும் ஹைரா குட்டி எல்லாருமே வந்திருந்தோம். எங்கள் மாமா, எங்கள் அம்மாச்சி, எங்கள் அஜிதா வந்து ம பால் குடம் இன்னைக்கு. நாளைக்கு வந்து நான் முளைப்பாரி, எங்கள் சுபிதா முளைப்பாரி எல்லாருமே எடுக்கிறோமா, அதனால நாளைக்கு வீடியோ வந்து பா முளைப்பாரி எடுத்தது வரும் ஃப்ரெண்ட்ஸ். செமையாக இருக்குது இந்த கோயிலுக்கு. நீங்களும் ஒரு தடவை வாங்க டைம் கிடச்சா.
சாக புரியுது. அவத கூடாதம்மா. ஹைரா அழகி.
ஹைரா.
ஏய் சாய்.
இந்த சுபிதா, இந்த போனை வாங்கக்கூடாதுன்னு நினைச்சிட்டு இருந்தேன். சுபி அப்படியே முன்னாடி போயிரு.
சைடுல கூட்டு வருவோம். சைடு சம்பு சைடுல கூட்டம் பின்னே கூட்டம் கூட்டிட்டு நடக்க முடியாது. சைடுல குட்டியா தாய். அடே, சித்தரை ரோட்டு ரெண்டு புறம் கூட்டம் ஓவர்னு இடம் வசதி இல்லாம இருக்கு ஆள் நிக்கிறாங்க.
நான் தான் உங்களுக்கு சொன்னேன் அன்னைக்கு செவ்வாய்க்கிழமை கோயிலுக்கு செவ்வாய் கோயில் நான் தான் சொன்னேன் உங்கள்கிட்ட.
சேட்டை மறக்க வேணாம். கண்டினியூ அடுத்த
ஒவ்வொரு வாட்டி எல்லாரையும் தேட வேண்டியது வேணாம் அப்படின்றாங்க. வேணாம்.
தயாரா? உனக்கு தயாரா இருக்கீங்களா? பட்டே கலப்படம் பாட்டியா? ஆ, தயாரா இருந்துக்க. எல்லோரும் மனதிலே குடிகொண்டு இந்த மேலூர் மண்ணை எல்லை காத்த அம்மனாக விளங்கிக் கொண்டிருக்கின்ற தாய் பால்குடம், எண்ணற்ற பால்குடம். ஒவ்வொரு மனதிலும் குடிகொண்ட இந்த நாகம்மா தாய் மனம் குளிர வேண்டும். மனம் குளிர்ந்து தன்னை நாடி வந்து தன்னை தேடி வந்து தன்னை காண்பவர்களுக்கெல்லாம் காட்சி தரக்கூடிய ஒரே தெய்வம் இந்த நாகம்மா தாய்க்கு.
அப்படியே நிக்காதீங்க, கடலைக்கார சந்து வழியா போயிடலாம்.
இன்றைய தினத்திலே
போப்பா, அப்படி நிக்காத, ஏன் வேகமா பண்ணிட்டே இருக்க? போப்பா, உள்ள சந்து வழியா போப்பா, அப்படியே கேறி போயிடலாம். பஸ் ஸ்டாண்டு போயிடலாம், போங்க. இங்க இருந்து போக முடியாது, படி பஸ் ஸ்டாண்டு போயிடலாம், போப்பா. போற சொல்ற கேளு, போ.
அங்கிட்டு போய் துண்ணூறு வாங்குமா, அப்படியே போ.
இது எல்லாத்தையும் எடுக்க முடியாது காசு.
முன்னாடி நடங்க மாமா.
கோகுல் மதீஸ்வரன்
நூறு மீட்டர் சுத்தி நடந்து வரணும். சொல்றா கேளுங்க, கூட்டம் அதிகமாயிருச்சு, தயவு செஞ்சு சொல்றா கேளுங்க.
ஐசு
கூட்டம்
இந்த பின்னாடி தான் நிக்கிறாங்க.
சுந்தரனே, எங்க அண்ணன் சிங்கம் வந்துருச்சு. சவுண்டு கிளி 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 கிழிச்சுறாரு நீ. சுந்தரனே, இந்த ரெண்டு சைடு ஒரு அகலப்படுத்தலாமா? பண்ண முடியாதா?
என்ன ஐசு? ஐசு ஐ சொல்லு. ஐசு. ஏல கொஞ்சம் ஏல நீ. ஹைரா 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 முடியெல்லாம் கலைஞ்சு போச்சு. ஏ தொடாதீங்கப்பா என் மேல.
முத்தம் கொடுக்கூடாது சாமி, முத்தம் கொடுக்கக்கூடாது. அடி அழகிக்கு ஆட்டை விட்டுட்டு வர்றது தவறாடி.
வா போவோம். சரி போயிட்டு வாங்க. ஏய் அஞ்சு நாளாகவே வீடியோ போடலை. நானும் நினைக்கிறேன் வீடியோ கரெக்டாக போடணும்னு சொல்லிட்டு நினைக்கிறப்ப ஃபுல்லாமே ஏதாச்சும் நடந்துடுது. இப்போ ஹைராவுக்கு ஒரு அஞ்சாறு நாளாகவே ரொம்ப உடம்பு சரியில்லை ஃப்ரெண்ட்ஸ். ரெண்டு நேரமும் ஹாஸ்பிட்டலுக்கு போன மணிக்கமாதே இருந்தோமா, அதனால போன பார்க்கறதுக்கு கூட டைம் இல்லை. அதனால தான் வீடியோவும் எடிட் பண்ண முடியலை. இந்த முன்னாடியே பாதி எடிட் பண்ணி வச்சுருந்தேன். அதனால தான் ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி தான் கொஞ்சம் பரவாயில்லாமல் இருக்கா ஹைரா. அதனால தான் இன்றைக்கி வீடியோ வந்து அப்லோட் பண்ணுறேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நாங்களும் கோயிலுக்கெல்லாம் போயிட்டு வந்துட்டு நைட் ஆயிடுச்சு. இது கோயிலுக்கு போயிட்டு வந்த நைட்டு எடுத்த வீடியோ தான் ஃப்ரெண்ட்ஸ். அப்போல்லாம் நல்லா இருக்கா பாருங்களே. அதுக்கப்புறம் ரொம்ப உடம்பு சரியில்லை.
இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். நல்லபடியாக கோயிலுக்கு போயிட்டு வந்தாச்சு. நாளைக்கு வந்து முளைப்பாரி ஃப்ரெண்ட்ஸ், அதுவும் வீடியோவில் வீடியோ போடுறேன். அதையும் நிறையா வீடியோ எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் முளைப்பாரி கரைக்கிறது எல்லாமே வீடியோவாக எடுத்திருக்கேன். உங்களுக்கு அடுத்தடுத்து வீடியோ அப்லோடு பண்ணுறேன். ஒரு வீடியோ போட்டால் ஒரு வாரம் கேப் ஆயிடுது. என்னதே பண்ணுறது, ஏதாச்சும் ஒன்று நடந்துடுது. Thank you friends, thanks for வாட்சிங்.